வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். அரசுக்கு நாற்பத்தி எட்டு மணி நேர காலக்கெடுவை விதித்துள்ள அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம். இலங்கையில் தேங்காய் அறுவடையில் ஏற்பட போகும் புரட்சி, கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. ஜெலன்ஸ்கியின் எதிர்ப்புக்கு மத்தியில் ட்ரம்பின் அதிரடி பரிந்துரை. இனி விரிவான செய்திகள். மருத்துவர்களின் பிரச்சினைகளுக்கும் சுகாதார அமைப்புக்கும் தீர்வுகளை அறிவிப்பதற்கு பொறுப்பானவர்களுக்கு நாற்பத்தி எட்டு மணி நேரம் கால அவகாசம் வழங்க அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் முடிவு செய்துள்ளது. நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் தீர்வுகளை வழங்க முடியாவிட்டால் இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறும் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் மத்திய குழு கூட்டத்தில் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடுவது குறித்த முடிவு எடுக்கப்படும் என்று சங்கத்தின் செயலாளர் மருத்துவர் பிரபாத் சுகதாச வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளார். மருத்துவர்கள் மற்றும் சுகாதார அமைப்பின் பிரச்சினைகளை தீர்க்க ஒரு குறிப்பிட்ட காலக்கெடுவுடன் தொடர்ச்சியான தீர்வுகளை அறிவிப்பதன் மூலம் சுகாதார அமைப்பில் தற்போதைய சிக்கல் நிறைந்த சூழ்நிலையை தீர்க்க ஜனாதிபதி, சுகாதார அமைச்சர் மற்றும் பிற பொறுப்பான நபர்கள் உடனடியாக தலையிட வேண்டும் என்று சங்கம் நம்புவதாகவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையின் வருடாந்திர தேங்காய் அறுவடை அடுத்த இரண்டு ஆண்டுகளில் நாலாயிரத்து இருநூறு மில்லியன் தேங்காய் விதைகள் அல்லது நானூற்றி இருபது மில்லியன் தேங்காய் விதைகளை எட்டும் என்று தெங்கு அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் கலாநிதி சுனிமல் ஜெயக்கொடி தெரிவித்தார். தென் மாகாணத்தில் பரவி வரும் இலைவாடல் நோய் தேங்காய் அறுவடையில் ஏற்படுத்திய தாக்கம் குறித்து விளக்குவதற்காக அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற சிறப்பு ஊடகவியலாளர் சந்திப்பில் சுனிமல் ஜெயக்கொடி இவ்வாறு கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான நாட்டின் வருடாந்திர தேங்காய் அறுவடை ஏற்கனவே மூவாயிரம் மில்லியன் ஆகும். மேலும் நாலாயிரத்தி இருநூறு மில்லியன் இலக்கு உள்ளது. இது அதிக இலக்காகும். மேலும் அத்தகைய இலக்கை அடைவதில் பாரம்பரிய செயல்முறைக்கு அப்பாற்பட்ட வேறுபட்ட அணுகுமுறையை பின்பற்ற வேண்டும் என்று கூறியுள்ளார். இன்று முதல் அடுத்த சில நாட்களுக்கு வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் நிலவும் மழை நிலைமைகளில் அதிகரிப்பு எதிர்பார்க்கப்படுகின்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தீவின் பெரும்பாலான பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். அத்தோடு வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் கம்பாந்தோட்டை மற்றும் மாத்தளை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிற்பகல் ஒரு மணிக்கு பிறகு நாட்டின் பிற பகுதிகளில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடும். அத்தோடு தீவின் பிற பகுதிகளில் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான கனமழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வடக்கு மாகாணத்திலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள். உக்ரைன் மற்றும் ரஷ்யா இடையே போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அமைதி ஒப்பந்தம் இறுதிக்கட்டத்தில் இருப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையிலான போரை முடிவுக்கு கொண்டுவர இருபத்தி எட்டு அம்சங்களை கொண்ட அமைதி திட்டத்தை அதிபர் ட்ரம்ப் பரிந்துரை செய்தார். இந்த நிலையில் ட்ரம்பின் இந்த பரிந்துரைகள் ரஷ்யாவுக்கு சாதகமாகவும் மற்றும் உக்ரைனுக்கு பாதகமாகவும் இருப்பதாக உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவித்திருந்தார். இதையடுத்து போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக அமெரிக்கா மேற்கொண்டு வந்த நடவடிக்கைகள் மீதான நன்றியை உக்ரைன் மறந்துவிட்டதாக ட்ரம்ப் கடுமையாக சாட்டியிருந்தார். ஜெனீவாவில் உக்ரைன் அதிகாரிகளுடன் அமெரிக்கா அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த நிலையில் அமைதி ஒப்பந்தம் குறித்து ட்ரம்ப் பதிவொன்றை வெளியிட்டுள்ளார். குறித்த பதிவில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, ரஷ்யாவிற்கும் மற்றும் உக்ரைனுக்கும் இடையிலான அமைதி பேச்சுவார்த்தையில் பெரிய முன்னேற்றம் ஏற்படுவது உண்மையில் சாத்தியமா? நீங்கள் அதை பார்க்கும் வரை நம்பாதீர்கள். ஆனால் ஏதாவது நல்லது நடக்கலாம். அமெரிக்காவை கடவுள் ஆசீர்வதிப்பார் என அவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.